மத்தேயு 18:3. நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கிறிஸ்துவை விசுவாசிக்கும் எவரும் அந்த விசுவாசம் ஏற்படுத்திய விளைவுகளை பிறருக்கு சாட்சியாக காட்ட வேண்டும். ரட்சிக்கப்பட்டதாக கூறுகின்ற எவரும் அந்த ரட்சிப்பு எந்த வகையில் தங்களிடம் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை காட்ட வேண்டும். சுபாவங்களினாலும் பண்புகளினாலும் நடத்தைகளினாலும் வார்த்தைகளினாலும் இயேசுவின் ஐக்கியத்தினால் ஏற்பட்ட நல்ல மாற்றங்களை ஒருவர் காண்பிக்க வேண்டும். இல்லையேல் அவர்தான் பிறர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் வாய்ப்புகளை வீணாக்கும் நபர். நாம் இயேசுவினால் பெற்ற மாற்றங்களை பிறருக்கு காண்பிக்காத போது அவர்களுக்கு இயேசுவின் அவசியத்தை கூறுவது அர்த்தமற்றது. அதனால் ரட்சிப்பு என்பது இயேசுவோடு இணைந்த அனுபவம் என்பதை உணர்ந்து நாம் பிள்ளைகளைப் போல மாறி வாழ்க்கையை வாழ வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.